எனக்கு அடிக்கடி வந்து இந்த புலிகேசி படம் ஞாபகம் தான் வருது. அதை நான் வந்து ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருந்தேன், அது வைரல் ஆச்சு. Enthiran two point O three point ஒன்லாம் வந்து அமைச்சர்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க இந்த திராவிட மாடல் ஆட்சியை. Dravida model two point O வந்து எந்திரன் டூ பாயிண்ட் ஓட இதுவாக போகும், பாகுபலியோட பெருசாக போகும், பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்லாம் பேசுனாங்க. நான் அப்பவே சொன்னேன், எனக்கு ஆரம்பத்துல இருந்தே இந்த ஆட்சியை பார்க்கும்போது இருபத்தி மூணாம் புலிகேசி தான் ஞாபகம் வராரு அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா அதுல நடந்த மாதிரி தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் தொடர்ந்து நடக்கிறது, போர் எடுத்து வந்து வெளியே நிக்கிறான் அப்படின்ற மாதிரி விஜய் அண்ணா அரசியல் என்ட்ரிக்கு அப்புறம் இந்த ஆட்சியாளர்கள் முக்கியமா முதல்வருக்கும் முதல்வர் குடும்பத்துக்கும் ஏன் நானே அறுபது வருஷம் கஷ்டப்பட்டு இங்கேயும் அங்கேயும் மிதி வாங்கி அடி வாங்கி இப்பதான் முதல்வர் பதவிக்கு வந்திருக்கேன். எங்க அப்பாவே என்னை விட்டதில்லை, தலைவர் பதவிக்கும் கட்சி தலைவர் பதவிக்கும் விட்டதில்லை, முதல்வர் பதவிக்கும் விட்டதில்லை. இப்பதான் அடிச்சு பிடிச்சி ஆட்சிக்கு வந்திருக்கேன். வந்தவொடனே ஆட்டை கலக்கிற வேலையை பாக்குறாங்களே, ஏன் அப்படி போறாங்க, எனக்குன்னே வருவாங்களா அப்படின்ற மாதிரி புலம்புறதுதான் எனக்கு கேக்குது. ஸோ அப்படிதான் வந்து போய்கிட்டு இருக்கு. இவங்க ஆட்சி ஒழுங்கா பண்ணாருன்னா நம்ம ஏன் வந்து இவ்வளவு பேரு அந்த பக்கம் போக போறாங்க? சரி, நிறைய நடிகர்களை பார்த்துருக்காங்க, நிறைய நடிகர்கள் வந்தாங்க போனாங்க, அவங்க எல்லாம் ஜெயிச்சாங்களா அப்படின்னா அன்றைக்கு ஆட்சியாளர்கள் வந்து அவங்க ஆட்சியை சிறப்பா திறம்பட செயல்படுத்தினாங்க. அதனால மக்கள் வந்து பெரும்பாலும் அந்த ஆட்சியாளர்களை அந்த தலைவர்களை நம்புனாங்க. உதாரணத்துக்கு கலைஞர் எடுத்துக்கோங்க, இல்ல ஜெயலலிதா அம்மையார் எடுத்துக்கங்க, எம்ஜிஆர் எடுத்துக்கோங்க. அது வரைக்கும் இவங்க சொல்லக்கூடிய இந்த நடிகர்கள் அதுக்கப்புறம் வந்தவங்க தானே. எங்க விஜயகாந்த் வந்தாருங்க, அவர் என்னங்க பண்ண முடிஞ்சது? ரஜினிகாந்த் வரனாருங்க, வரவே இல்லைங்க. கமலஹாசன் வந்தாருங்க, அவரால் என்னங்க பண்ண முடிஞ்சது? பாக்கியராஜ் வந்தாருங்க, டி ஆர் ராஜேந்திரன் வந்தாருங்க, அந்த மாதிரி பல தலைவர்கள் வந்தாங்க. கார்த்திக் வந்தாருங்க, சரத்குமார் வந்தாருங்க. அவங்களாலலாம் பெருசா ஒன்றும் பண்ண முடியாதுங்க, கொஞ்ச நாளுங்க அப்படியே போயிடுவாங்க அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அவர்கள்லாம் வந்த பொழுது இங்க கலைஞரும் ஜெயலலிதா போன்றவர்களும் மிகப்பெரிய ஆளுமைகளாக இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையை கூட கட்டுப்படுத்த முடியாத ஒரு முதல்வர்கிட்ட ஆட்சி இருக்கும்போது இன்றைய காலகட்டத்துல யாரு வந்தாலும் இந்த ஆட்சியை உடைச்சிடலாம். அந்த அளவுக்கு தான் இருக்கு. நாங்கள் கொங்கை குன்றுகள், எழுபத்தி ஐந்து வருட அனுபவம், எங்களுக்கு அறிவு இருக்கிறது, எங்களுக்கு வந்து கொள்கைகள் இருக்கிறதுன்னு பேசக்கூடியவர்கள்லாம் ஏற்கனவே நான் சொன்னேன், வேர்ல்டு கப்பை தூக்கிட்டு வந்து ஒருத்தன் வந்து உங்களுக்கு விபூதி அடிச்சான்ல, அந்த ஒரு உதாரணம் போதும் உங்களுடைய அறிவு திறன் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரிதான் உங்களுடைய அறிவு திறன் இருக்கு. இன்னைக்கு காஞ்சிபுரத்துல அண்ணன் வந்து பிளாஸ்ட் பண்ணியிருக்காரு. பிளாஸ்ட் ஆக்சுவலா காஞ்சிபுரத்துல ஒரு இன்டர்னலான மீட்டிங் தான். குறிப்பிட்ட ரெஸ்ட்ரிக்டடான மக்களை வந்து உள்ள கொண்டு வந்து அவர்களுக்கு இந்த மக்கள் சந்திப்பு மூலமா பல அரசியல் கருத்துக்களை விஜய் அண்ணா அவருடைய கருத்துக்களை வந்து வெளிப்படுத்தியிருந்தார். ஸோ இங்க ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னும் போது என்னப்பா மக்களே வந்து இவங்க தரம் பிரிச்சு தான் கொண்டு போவாங்களா, இவங்க கூட்டு போவாங்களா நிறைய பேர் பேசுவாங்க. அப்படி கிடையாது. மக்கள் பாதுகாப்புக்கு இங்க அரசு சரியான பாதுகாப்பு வழங்காது அப்படின்ற ஒரு ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்ம தானே இந்த மக்களுக்கும் பாதுகாப்பு அப்படின்ற மாதிரி தான் இந்த ஈவெண்ட்டை ஒட்டுமொத்தமாக தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர் அணி பாதுகாப்பின் அடிப்படையில இந்த ஈவெண்ட் வந்து நடத்திருக்காங்க. ஏற்கனவே சொல்லியிருந்தோம், தொண்டர் அணிக்கான ஒரு பயிற்சி பட்டறையும் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஸோ ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகளை வச்சு அவங்கள பயிர் பயிற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயமும் நம்ம பார்த்தோம். நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், தொண்டர் அணி இந்த கூட்டத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணும்போது வாலண்டியர்ஸாக இருக்கிறவங்கள தனித்து ஒரு அடையாளப்படுத்தி காட்டுற மாதிரி, இவங்கெல்லாம் வாலண்டியர்ஸ்ன்னு காட்டுற மாதிரி ஒரு டிஷர்ட் போட்டு கொடுத்தீங்கன்னா, ஒரு டிவிக்கு வாலண்டியர்ஸ்ன்னு ஒரு டிஷர்ட் போட்டு கொடுத்தீங்கன்னா அந்த ஈவெண்ட்டுக்கு வரவங்களுக்கு ஓகே இவங்க சொன்னால் நம்ம கேட்கணும், ஏதாவது சப்போர்ட் வேணும்னா இவங்களை கேட்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்ம வந்து எடுத்து வச்சிருந்தோம். அதை கண்டிப்பாக வந்து யாருக்கு கெட்டுச்சோ இல்லையோ ஆண்டவனுக்கு கெட்டுச்சு அடிச்சுட்டான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ன்ற மாதிரி மேபி தவெகவோட தலைமை குழுக்கு போச்சோ இல்லை நான் யோசிச்ச மாதிரி அவங்களும் யோசிச்சாங்களோ தெரியல. வாலண்டியர்ஸ்க்கு டிஷர்ட்ஸ் அடிச்சு கொடுத்து அவங்க மூலமா அதை வெல் ப்ரிப்பேர்டு வெல் ஆர்கனைஸ்டாக வந்து அந்த ஒரு ஈவெண்ட்டை நடத்தி முடிச்சிருக்காங்க. உண்மையிலேயே பாராட்டத்தக்க விஷயம். இந்த ரெஸ்ட்ரிக்டட் க்ரௌடே வந்து ரொம்ப ஆர்ப்பரிச்சாங்க. அதை நம்ம கண்கூடா பார்த்தோம். ஒரு ரெண்டாயிரம் பேர் கூட்டத்தையே வந்து அவ்வளவு ரொம்ப அருமையாக வந்து ஹேண்டில் பண்ணாங்க. அவங்களுக்கு ஏதாவது இப்போ ஏன்னா நார்மலாக நம்ம தவெக கூட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரே கெட்டப்பில் இருப்பாங்க. ஆர்கனைஸ் பண்ணுறவங்களும் அப்படிதான் இருப்பாங்க, வாலண்டியர்ஸும் அப்படிதான் இருப்பாங்க. வெள்ளை சட்டையில அந்த ஒரு துண்டு போட்டுட்டு பப்ளிக்கும் அதே தான் இருப்பாங்க. ஸோ உடனே எனக்கு மயக்கம் வருது, இல்லை எனக்கு தண்ணி தாக இருக்கு, யாரையாவது கேட்கணும், இல்லை எமர்ஜென்சி நான் வெளியே போகணும், யாருக்கிட்ட கேட்கலாம், எந்த வழி, இல்லை ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், யாருக்கிட்ட சொல்லலாம் அப்படின்ற ஒரு ஒரு புரிதல் இல்லாமல் இருந்தது. ஸோ அதை வந்து ரெக்டிஃபை பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்போ வந்து வாலண்டியர்ஸை நம்ம அணுகும்பொழுது என்ன ரெஸ்ட் ரூம் போகணுமா, இல்லை வந்து தண்ணி வேணுமா, இல்லை மயக்கம் வருதா, இல்லை ஏதாவது பிரச்சனையா அப்படின்றத நம்ம வந்து கேட்டு பெறுறதுக்கும் அதை வந்து ப்ராப்பராக வந்து பண்ணுறதுக்குமான ஒரு வழிமுறையை தவெக ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஏற்கனவே நம்ம சொன்னோம் தொண்டர் அணியின் பாதுகாப்பில் மக்கள் சந்திப்பு நம்ம சொன்னோம், அதை வந்து கனகச்சிதமாக நடந்திருக்கு. அண்ட் then பேசிய மக்கள் பிரச்சனைகள், இன்னைக்கு வந்து விஜயனா பேசிய மக்கள் பிரச்சனைகள் அப்படின்றது உண்மையிலேயே அட்ரஸ் பண்ண வேண்டிய இன்றைய கட்டாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனை தான். காஞ்சிபுரம் மாவட்டம்னு எடுத்தீங்கன்னா உண்மையிலேயே அண்ணா பிறந்த ஊர், அண்ணாவின் ஊர், அவருடைய பல விஷயங்களை வந்து கோட் பண்ணி நிறைய இடங்களை பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய விஜயன் அவர்கள் இன்னைக்கு வந்து அண்ணாவுடைய சொந்த மண்ணில் வந்து அரசியல் பேசுகிறோம். இது நம்மளுக்கு புதுசு இல்லை, காஞ்சிபுரத்தோட ஏற்கனவே நம்மளுக்கு ஒரு பாண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பரந்தூரை வந்து அவர் கோட் பண்ண விஷயம் இதெல்லாம் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணோம். அண்ணாவுடைய ஊர், பரந்தூருடைய இம்பேக்ட் கண்டிப்பாக நீங்கள் ஏர்போர்ட்லாம் அங்கே கொண்டு வர முடியாதுங்க, அது அது வாய்ப்பே இல்லை. ஸோ அதுதான் வந்து இப்போ ஆல்டர்னேட்டிவ் போய்கிட்டு இருக்கீங்க. அந்த அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் வெளியே தெரிய மாட்டேங்குது. ஆனால் இதுக்காக இவ்வளோ பேர் வந்து எங்களுக்கு இடத்த வந்து கையகப்படுத்தி கொடுத்துட்டாங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னு நீங்கள் கணக்கு காட்டுறதுக்காக பல வேலைகள் பண்ணிட்டீங்க. அதெல்லாம் வந்து எடுபடாதுன்றத போக போக நம்ம புரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதை தொடர்ந்து காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு முக்கியமாக நிறைய முக்கியத்துவம் கொடுத்து கிட்டத்தட்ட மூன்றுல ஒரு பங்கு தான் ஆண்களுக்கு வந்து இடம் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள வந்து இந்த கூட்டத்துக்கு அனுமதிச்சிருக்காங்க.
ரொம்ப கண்டிஷனாக ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் குழந்தைகளுக்கு, அண்டர் எயிட்டீன் உள்ள அலோடு கிடையாதுன்னு சொல்லி உங்களுக்கு பாஸ் கொடுத்தனே, ஏமா இப்படி கூட்டு வரீங்க, சொன்னா புரிஞ்சுக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரிட்டன் கொண்டு போய் அவங்க கார்லேயே கூட்டு போய் அவங்க வீட்டில் அவங்க ஊர்ல விட்டுட்டு வர வேலையும் வந்து தவெகவினர் பொறுப்பெடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்த வண்டிகளில் ஏறி பொதுச் செயலாளர் அவர்கள் பார்த்து ஓகே உள்ள குழந்தைகள்ல உள்ள அனுப்புங்க, இந்த மாதிரி செக் பண்ணி அனுப்புங்க எல்லா வண்டியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடா வந்து போட்டிருக்காங்க. அந்த நிறைய பேர் அதை பேட்டியும் கொடுத்துருந்தாங்க. என்னங்க லைவ்ல வந்து இப்படி அசிங்க அசிங்கமா வந்து கமெண்ட் போட்டுருக்கீங்க, இருபது லட்சத்துக்காக வந்து குழந்தைய கொல்ல கூட்டு வந்தியாலாம் கேட்குறாங்க, இப்படிலாமா கமெண்ட் போடுவீங்க, உங்களுக்கு அரசியல் ரீதியாக அதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் சொல்லுங்க, இல்லை அறிவுரை சொல்றதா இருந்தால் டீசெண்டாக சொல்லுங்க, இப்படிலாம் பேசாதீங்க, நாங்கள் என்ன மனநிலையில இங்கே வந்திருக்கோன்றது உங்களுக்கு தெரியுமா, ஏன் இப்படி கொச்சப்படுத்துறீங்கன்ட்டு நிறைய பேர் நெட்டிசன்ஸ் உட்காந்துருக்காங்களே, ஃபேக் ஐடி குரூப், இந்த இந்த தான் பெண் நிறுவனம்லாம் எல்லாம் பணம் கொடுத்து பழைய ஃபேக் ஐடிகள் எல்லாம் வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கல ப்ரொமோஷனுக்கு, ஒருத்தரை டிஃபேம் பண்ணுறதுக்கு இத்தனை கோடிகள் செலவு பண்ணுவீங்களாடா அப்படின்றதே நான் இப்பதான் பாக்குறேன். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நம்ம இந்த பேட்டிகள்லாம் பார்த்தோம். லைவ் ஆக்ஷன் ஓகே, சென்னையிலேருந்து கிளம்பி காஞ்சிபுரம் போனார் விஜயண்ணா. அண்ட் then வேற யாருமே பேசல. ராஜமோகன் வழக்கமா அவரு பிரதர் வந்து அவர் வேற கொஞ்ச நேரம் பேசுவார், பட் ஆனால் எதுவுமே இல்லை. அந்த மாவட்ட செயலாளர் மட்டும் ரெண்டு மூணு நிமிஷம் பேசினாரு. உடனே இருபத்தி ஆறு நிமிஷத்துக்கு மேல அண்ணன் பேசியிருக்காரு. பல அரசியலை தொட்டிருக்காரு. முக்கியமா இந்த பாலாற்ற பிரச்சனைகளை வந்து தொட்டிருக்காரு. பாலாறு எடுத்தீங்க அப்படின்னா நம்ம அரசியல் பேச ஆரம்பிக்கும் போது முதல் முதல்ல பாலாறை பத்தி தான் நம்ம பேசியிருந்தோம். பாலாறை பத்தி ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணியிருந்தோம், கற்பழிக்கப்பட்ட பாலாறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் ஆரம்ப கட்டத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதை பத்தி பேசியிருந்தோம். ரீசெண்டா கூட அதே மாதிரி ஒரு டாபிக்ல ரீசெண்டா பாலாறு பிரிட்ஜ்ல இருந்தே நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எப்படா ஆத்துக்குள்ள காடு வளரும், என்னடா திட்டம் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம பேசியிருந்தோம். ஸோ மணல் திருட்டு, அது மட்டும் இல்லை, இந்த கழிவுகளை வந்து ஆத்துல கொட்டுறது, தொழிற்சாலை கழிவுகள், இறைச்சி கழிவுகள், மனித கழிவுகள், அப்புறம் வந்து மருத்துவ கழிவுகள், இந்த மாதிரியான கழிவுகளை கொட்டி ஆற்றை சேதப்படுத்துறது. மணல் அள்ளுறது மூலமாக மணலுடைய தன்மை மாறி மண்ணெல்லாம் வந்து ஆற்றுக்கு மேல் பகுதியில வந்து அது வந்து திட்டு திட்டு அங்கங்க ஃபார்ம் ஆகி அங்கங்க சின்ன சின்ன தீவுகள் மாதிரி காடுகள் மாதிரி ஆத்துலயே உருவாகிறது. இதெல்லாம் ஆற்றுடைய மட்டத்தை உயர்த்தி வெள்ளம் வந்து ஊருக்குள்ள வர்றதுக்கான வழிவகுக்கும். இதெல்லாம் வந்து நம்ம நிறைய பேசியிருந்தோம். ஸோ அந்த எல்லாத்தையுமே அட்ரஸ் பண்ண முடியாது ஒரே மேடையில. அதற்கான செயல் திட்டங்களை அவங்க மேனிஃபெஸ்டோ கொடுப்பாங்க. அதை தொடர்ந்து கைத்தறி, காஞ்சி பட்டு அப்படின்னா கண்டிப்பா நம்ம சொல்லுவோம், பெருமையா சொல்லுவோம், உலகம் முழுக்க இந்த காஞ்சி பட்டுக்கான மவுஸ் அப்படின்றது இருக்கு, ஃபேமஸான ஒரு விஷயம். இந்த பட்டு இதை நெய்யறவங்களுடைய உழைப்பு, அவங்களுக்கான ஊதியம், உழைப்புக்கான ஊதியம் பல துறைகள் நம்ம ஊர்ல கிடைக்கிறது இல்லை அப்படின்றது யதார்த்தம். அதை அட்ரஸ் பண்ணியிருக்காரு. முக்கியமா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய பிரச்சனை ஏர்போர்ட், இந்த பரந்தூர் ஏர்போர்ட் விவசாயிகள் பக்கம் தான் நாங்க நிற்போம் அப்படின்றத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. அண்ட் then திமுக வழக்கம் போல அடி அடி அடின்னு அடிச்சு பொளந்து பிளாஸ்ட் பண்ணியிருக்காரு. அதுல எந்த ஒரு சமரசமுமே இல்லை. கொள்கை எதிரி, அரசியல் எதிரி ரெண்டு பேருக்கும் கூட்டணி இல்லை கூட்டணி இல்லைன்னு ஒவ்வொரு மேடையிலையும் அவர் வந்து அடிச்சு அடிச்சு சொல்றதுக்கு காரணம், ஒவ்வொரு இடத்துலையும் இவங்க உட்காந்துக்கிட்டு B J P B team B J P B team B J P B team கண்ணு காது மூக்கு வாய் நம்ம துவாரங்களையும் மூடிக்கிட்டு ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் விஜய் தவெக பிஜேபி பி டீம் இதை மட்டும் நிறைய செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து இல்லைன்றதுக்கு ஒரு ஒரு இடத்துல நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்குங்க, அதை பேசிதான் ஆகணும். ஸோ அதான் அண்ணன் பேசியிருந்தாரு. ஆப்வியஸ்லி திமுகவுடைய முகத்திரையை அங்கங்க அங்கங்க கிழிச்சிருக்காரு. சிஏ எதிர்த்திருக்கோம், வக்ஃபு போர்டுக்கு கோர்ட்டுக்கு போயிருக்கோம், எல்லா விஷயங்களுக்கும் மத்திய அரசை வந்து நாங்கள் எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கோம். இங்க வந்து ஒரு சமூக நீதி கொள்கையை கொண்டு இருக்கோம். எங்க கொள்கையில எங்க கொள்கைகளை விமர்சிக்கிறவங்க உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு, எந்த கொள்கையை நீங்க பின்பற்றுறீங்க அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்கறவன் எவனும் சொல்ல மாட்டான். இந்த மீட்டிங்லேயே பல கொள்கைகளை அவர் விளக்கி சொல்லிட்டாரு. அப்ப கூட நீங்க சொல்றீங்களே கொள்கை என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கமெண்ட்ல நாலு பேர் வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், அந்த வீடியோல போய் கொள்கை என்ன சொல்லுங்க அப்படின்றாங்க. இவங்களெல்லாம் என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. இதெல்லாம் வந்து அதெல்லாம் தருதலைகள் அப்படிதான் விட்டுறணும். அதை வந்து நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இதற்கு விமர்சிக்க வேண்டிய அவசியங்கள் நிறைய பேருக்கு இருக்குங்க. அவசியம் விமர்சிச்சு தான் ஆகணும். அவங்களுக்கு விமர்சிக்கலன்னா பொழப்பு இல்லை அப்படின்றவங்க நிறைய விமர்சனங்களை எடுத்து வைப்பாங்க. மணல் கொள்ளையில கிட்டத்தட்ட இவங்க கொள்ளை அடிச்சது நாலாயிரத்தி முந்நூத்தி கோடிக்கு மேல ரெண்டுல இருபது லட்சம் டன் வந்து திருடி இருக்காங்க மணலை. அமலாக்கத்துறை வழக்கு எங்க இருக்குன்றதை கொஞ்சம் தேடி பாருங்க. அதை ஏன் விசாரிக்க மாட்டோம் நீதிமன்றத்துல போய் தமிழக அரசு நிக்குது, தமிழகத்தை தலைகுனிய மாட்ட மாட்டேன் நீங்க சொல்லிட்டு அங்க போய் தலைகுனிஞ்சு ஏன் நிக்குது அப்படின்றத கேளுங்கன்றதை நிறைய இடத்துல போட்டு உடைச்சிருக்காப்புல. ஸோ டோட்டல் டேமேஜ் டிஎம்கேவுக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படிங்க ஃபேஸ் பண்ண போறீங்க? வெறும் காசை மட்டும் வச்சு எப்படி தெரியல. ஏன்னா பல இடங்களில் விஜய் நான் வந்து பேசும்போது இவங்க வந்து திருடர்கள், இவங்க கொள்ளையே கொள்கையே வந்து கொள்ளையடிக்கிறது அப்படின்னு சொல்றதெல்லாம் நீங்க சொன்னா நம்புவாங்களா மக்கள், இவங்க சொன்னா நம்புவாங்களான்னு கொஞ்சம் டிஎம்கே புரிஞ்சுக்கணும். ஸோ அதை தான் வந்து விஜய் நான் ஒரு இடத்துல பேசுறாரு. அதுதான் அவர் பேச விட்டுறக்கூடாது, எங்கேயும் போக விட்டுறக்கூடாது, பல ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாங்க. அன்எக்ஸ்பெக்டட்லி இந்த ஒரு ஈவெண்ட்டை இந்த பக்கம் சேலத்து பக்கம் கையை காட்டிட்டு காஞ்சிபுரத்து பக்கம் வண்டியை விட்டுருக்காப்புல. எப்படி லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல கையை போட்டு ஸ்ட்ரைட்டா வண்டியை விட்ட மாதிரி நேராக கொண்டு வந்து காஞ்சிபுரத்துல நின்று இந்த ஈவெண்ட்டை நடத்தி முடிச்சிருக்காங்க. இல்லைன்னா இதுக்கும் பல இடைஞ்சல்கள் வரும். அடுத்தடுத்து இந்த இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு ட்ரையலா எடுத்து பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு இம்பாக்ட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா மக்கள்கிட்ட நேரடியாக இந்த மாதிரியான ஈவெண்ட்ஸ் பல ஈவெண்ட்ஸ் அவங்க பிளான் பண்ணுவாங்க நம்புறோம். வந்தவங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணி அழகா சாப்பாடு சாப்பிட்டு போங்க, எல்லாரையும் சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்றத அன்பு கட்டளையா கொடுத்து போயிருக்காருங்க. இந்த பல இடத்துல பிரியாணி ஆண்டா வெந்துச்சா வேகாது வேகலையா அப்படின்னு கூட தெரியாம ஊட்டிக்கிட்டு இருக்க கூப்பெல்லாம் பேசுது, இதெல்லாம் கொள்கை கூட்டம் அப்படின்னு. இங்க வந்த கூட்டம் எந்த கூட்டம் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.